ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 6/5/2024 12/5/2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரம் என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு எடுத்தோம்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரிய பகவான், சுக்கிரன் மற்றும் புதன் 3 கிரகங்கள் இருக்கு. ரிஷபராசியில் குரு பகவான், கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகுவும் செவ்வாயும். சந்திர பகவான் இந்த வாரத்தில் மீன ராசி ரேவதி நட்சத்திரத்திலிருந்து மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரம் வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தேனால் மேஷம், அதாவது மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த 4 ராசிகளை கடந்து போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்க்கும்பொழுது 6ஆம் தேதி அன்னைக்கு எடுத்தேலையானால் 6ஆம் தேதி அன்னைக்கு இந்த வாரத்தில் ரமண மகரிஷியினுடைய ஆராதனை, ரமண ஆசிரமம் திருவண்ணாமலையில் மிகவும் பிரசித்தி. அங்கே அவருடைய ஆராதனை நடக்கிறது. 8ஆம் தேதி அன்னைக்கு அமாவாசை, சித்திரை அமாவாசை. 10ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தேன்னா இந்த வருஷத்தினுடைய அக்ஷய திருத்தியை அப்படின்னு சொல்லக்கூடிய வளரும் நாளில் வளர்பிறையில் வரக்கூடிய 3ஆம் நாள், சித்திரை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய 3ஆம் நாள் அக்ஷய திருதியைன்னு கொண்டாடுறோம். இந்த அக்ஷய திருதியை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா 10ஆம் தேதி என்னைக்கு வருது? 10/5/2024 இந்த வாட்டி வெள்ளிக்கிழமையில் வருது. 10ஆம் தேதி அன்னைக்கு அக்ஷய திருதியை எது வாங்கினாலும் வளரும், தானம் கொடுத்தாலும் வளரும், அதனுடைய புண்ணியங்கள் மிகவும் அதிகமாகும்னு சொல்லக்கூடியது. இந்த அக்ஷய திருதியையில் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அதாவது தங்கம் வாங்குறாங்க நிறைய பேர், அதாவது பைசா வச்சுன்னு இருக்கவா. பொதுவாகவே ஒரு என்ன சொல்கிறது, துவரம்பருப்பு, அரிசி, வெல்லம் இந்த 3 விஷயங்கள் வாங்கினோம்னாலே ரொம்பவும் நல்லது. வீட்டுக்கு சுபிக்ஷம் ஏற்படும். எந்த ஒரு விஷயத்திற்கும், அதாவது உணவுக்கு தட்டுப்பாடோ பொருளுக்கு தட்டுப்பாடோ அந்த வீட்டில் இருக்காது. அதனால் புதிய விஷயங்கள் வாங்கணும், சாப்பிடக்கூடிய விஷயங்களாகவும் இருக்கணும். அடுத்தவர்களுக்கு தானம் செய்யறது மூலியமாக உங்களுக்கு தானத்தினுடைய அதாவது புண்ணியங்கள் அதிகமாக பெருகக்கூடிய காலகட்டம். இதில் கங்கா வந்து நம்முடைய பாரதத்துக்கு பூமிக்கு வந்ததாக சொல்லக்கூடிய நாள் இது. அக்ஷய திருத்தியையில் பார்த்தோம்னா அக்ஷய பாத்திரம் கிடைச்சதாக சொல்லக்கூடிய காலகட்டம். அந்த பஞ்சபாண்டவர்கள் அவர்களுக்கு வந்து அக்ஷய பாத்திரம் கிடைச்ச காலகட்டமாக இருக்குது. அதை தவிர வந்து இந்த சிலப்பதிகாரம் மணிமேகலைக்கு வந்து அக்ஷய பாத்திரம் கிடைத்த நாளாக கொடுத்த நாளாக இந்த காலகட்டத்தில் சொல்கிறார். அதனால் அக்ஷய திருதியை மிகவும் பிரசித்தி விசேஷம். இந்த அக்ஷய திருதியையில் எந்த ஒரு புதுசு வாங்கினாலும் அடுத்தவர்களுக்கு தான தர்மம் செய்தாலும் மிகவும் ஏற்றமாக இருக்கும். இந்த வாரத்தில் வந்து ராமானுஜர் ஜெயந்தி, திருவாதிரை நட்சத்திரம், சித்திரையில் வரக்கூடிய ஆதிரை நட்சத்திரம் இந்த வாரம் 12ஆம் தேதி அன்னைக்கு திருவாதிரை ஸ்ரீபெரும்புதூரில் மிகப்பெரிய ஏற்றத்தோடு இருக்கும். அவர் பிறந்த ஊர் வேறு. அதனால் வந்து ஏற்கனவே 1000 ஆண்டுகள்லாம் கடந்து அவருடைய புகழ் போயின்னு இருக்கு. ராமானுஜர் அதாவது இந்த இதுலேயே சமயத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தை கொண்டு வந்தவர், ஸ்ரீபாஷ்யம் எழுதினவர், மிகப்பெரிய ஏற்றத்துடன் கொண்டாடப்படுகிற ஒரு பெரிய மகான். அவருடைய திருநட்சத்திரம் பிறந்த நட்சத்திரம் வந்து இந்த வருஷம் சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரம் 12/5/2024 அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. முடிஞ்சவாரெல்லாம் வந்து ராமானுஜரை போய் கோவிலில் சேவிச்சுட்டு வாங்க, இல்லைன்னா ஆற்றுலையாவது சேவிங்க. இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் யார் யாருக்குன்னு பார்த்தாலேயானால் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் இந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியில், அதாவது ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் இருந்து இன்றைய கோச்சார நிலைமையில் இருக்கக்கூடிய சந்திரன் 8ஆம் இடத்துல மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டமம்ன்றதுனால என்ன ஆகும்னா மதிகாரகன் சந்திரன், அதனால் மதி மயங்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். இதன் மூலியமாக உங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, எந்த ஒரு புதிய விஷயங்களையும் அந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பால் ஒரு வார டம்ளரோ ஒரு முக்கால் டம்ளரோ வந்து பால் வந்து கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திர பகவானுக்கு உண்டான பரிகாரமாக சொல்லக்கூடியது. அதனால் சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறோம். சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்கா இந்த வாரம் 6/5/2024 12/5/2024 வரலும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் ஃபோன் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டால் எனக்கு கூப்பிடுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம், பேரண்ட்ஸ் நேம் அனுப்புங்க. சந்தி இருக்கான்றதை பார்க்குறேன். உங்களுடைய நட்சத்திர சந்தி, பாத சந்தி ஏதாவது இருக்கான்றதை பார்த்துட்டு ஜாதகத்தை குறிச்சிட்டு அதுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன். எனக்கு உண்டான கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன். அதற்கு பிறகு நம்ம அப்பாயின்மெண்ட்டில் டிஸ்கஸ் பண்ணலாம். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை 6/5/2024 12ஆம் தேதி 12/5/2024 வரை ஒரு ஒரு ராசியாக என்ன பலன்றதை பார்ப்போம். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம்.
ராசிநாதன் 5ஆம் இடத்துல இருக்கிறதும், உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறதும், ராசியை பார்க்கறதும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கு காலம் வந்துடுத்து. திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் அமையும். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதன் மூலியமாக குழந்தைகள் மூலியமாக பெரிய பெருமை வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. திருமணம் காதல் திருமணமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரும். 5ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால எது எடுத்தாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 5ஆம் இடத்துல ராகு பகவானும் இருக்கார், செவ்வாய் பகவானும் ராசிநாதனும் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உடல் உழைப்பில் கொஞ்சம் அதிகமாக கொடுப்பார். அதன் மூலியமாக பார்த்தோம்னா நிறைய அலைச்சல் இருக்கும், தேவையற்ற அலைச்சல்கள் இருக்கும். வெய்ய காலம் வேறு ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உடல் சூடு தேகமாக இருந்தால் பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்க, இரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா 10ஆம் அதிபதியான சூரிய பகவான் உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக 6ஆம் இடம் வலுப்பெற்று போகிறது. சூரியன், சுக்கிரன், புதன் 3 கிரகங்கள் இருக்குது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் வலுப்பெற்று போயிருக்கக்கூடிய சூரிய பகவான் மூலியமாக புதிய வேலை கிடைக்கும். தொழிலில் பார்த்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. எதிர்பார்த்தவர் மூலியமாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பொதுவாகவே இந்த வாரம் பெரிய ஏற்றத்தோடு இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். சந்திர மங்கள யோகம் அமைகிறது. 9ஆம் அதிபதி 5ஆம் இடத்திலும் ராசியின் அதிபதி 5ஆம் இடத்திலும் இருக்கிறதுனால 5ஆம் இடம் வலுப்பெற்று போயிருக்கிறது. இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். 5ஆம் அதிபதியும் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால எதை எடுத்தாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதை தொட்டாலும் வெற்றி நிச்சயம். அதனால் கவலைப்படவே தேவையில்லை. வெளிநாடு போய் படிக்கணும்னா நல்லபடியாக படிக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் புதுசாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் வந்து உங்களுடைய ராசிக்கு 6ஆம் தேதி சாயந்தரம் ஒரு 4:30 மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு போகிறார். 6ஆம் இடத்துல 4 கிரகங்கள் ஆறுது. புதிய வேலை கிடைக்கும், புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு வரும். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதை தவிர 6ஆம் இடத்துல 8ஆம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறதுனால வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள், சமையல் கலை வல்லுநர்கள், அதை தவிர வந்து டாக்டர்ஸு, ரத்த வங்கியை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 9ஆம் அதிபதி 11 9க்கு 11 இருக்கிறதும் குருவோட சம்பந்தம் இருக்கிறதுனால கண்டிப்பாக குரு சந்திர யோகம், கஜகேசரி யோகம் அமைகிறதுனால நிச்சயமாக திருமண பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு.
இந்த திருமண பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியத்தினால பார்த்தோம்னா உங்களுக்கு எல்லா விதமான சௌக்கியங்களும் வந்து சேரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் 8ஆம் இடத்துல போகிறது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டம காலத்தில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, புதிய முடிவு எடுக்க வேண்டாம், வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். 8ஆம் இடத்துல சந்திர பகவான் 11ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி காலை ஒரு 8:30 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தை முடிஞ்ச வரலும் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. ஒரு வேளை நீங்கள் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி போய் தான் ஆகணும்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதை பண்ணிட்டு போகிறதுனால உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறோம். இந்த வாரம் விருச்சிகராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய வாரம். ஏன்னா குரு பெயர்ச்சி ஆனதுலேருந்தே நல்ல ஒரு ஏற்றம் இருக்குது. மாங்காடு அம்மன் கோவில் போயிட்டு அங்கே எலுமிச்சம்பழ மாலை ஒன்று போட்டு வாங்கும் அம்மன் கோவிலில், இல்லை மஞ்சள் கலர் வஸ்திரம் வந்து அங்கே கொடுத்துட்டு வாங்கும். உங்களுக்கு எல்லா விதமான மாற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் வரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.